ஒரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டில் பிப் என்ற சிறிய பறவை வாழ்ந்து வந்தது. அந்த பறவை சூரிய ஒளியில் மின்னும் நீல நிற இறகுகளைக் கொண்டு சிறியதாக இருந்தது. அந்த பறவை சாகச ஆர்வத்திற்காக காடு முழுவதும் அறியப்பட்டார். எப்போதும் உயர்ந்த மரங்களுக்கு பறந்து புதிய இடங்களை ஆராய்வார். இருப்பினும் காடுகளின் பாதுகாப்பான எல்லைக்குள் இருப்பதில் திருப்தி அடைந்த மற்ற பறவைகளைப் போலல்லாமல் பிப் மரங்களுக்கு அப்பால் பறந்து உலகை பார்க்க வேண்டும் என்று கனவு கண்டார். ஒரு நாள் அவர் தனக்கு பிடித்த கிளையில் அமர்ந்திருந்த போது சோலன் என்ற வயதான ஆந்தை அவரை கவனித்தது. சோலன் புத்திசாலி மற்றும் காடுகளுக்கு அப்பாற்பட்ட உலகத்தை பலமுறை பார்த்தார். அவர் பிப்பை பார்த்து, "இளைஞரே, பறக்க உங்களுக்கு இறக்கைகள் உள்ளன. ஆனால் முதலில் உங்களுக்கு தெரிந்த பாதுகாப்பை விட்டு வெளியேற தைரியத்தை சேகரிக்க வேண்டும்" என்று கூறியது. ஆனால் சோலனின் வார்த்தைகளில் ஏதோ ஒரு சாத்தியக்கூறு அவருக்குள் தூண்டியது. அடுத்த நாள் காலை விடியலின் முதல் கதிர்களுடன் பிப் ஆழ்ந்த மூச்சை எடுத்து இறக்கைகளை விரித்து காட்டின் விளிம்பிற்கு அப்பால் பறந்தது. மலைகள் மீது உயர்ந்து, ஆறுகளைக் கடந்து பரபரப்பான நகரங்களுக்குச் சென்றது. அது மற்ற பறவைகள், வெவ்வேறு நிலப்பரப்புகளை பார்த்து, மேலும் வழியில் சில புதிய நண்பர்களை உருவாக்கியது. பல மாத பயணத்திற்குப் பிறகு ஒரு நாள் பிப் ஒரு மலை உச்சியில் அமர்ந்திருப்பதைக் கண்டது. பரந்து விரிந்த உலகத்தை உற்றுப் பார்த்தபோது அது எவ்வளவு வளர்ந்துள்ளது என்பதை உணர்ந்தது. ஒரு காலத்தில் மிகவும் பெரியதாகவும் அச்சுறுத்தலாகவும் இருந்த உலகம் இப்போது அழகும் சாத்தியமும் நிறைந்த இடமாக உணர்ந்தது. பிப் காட்டிற்கு திரும்பினார். தெரியாததைக் கண்டு அஞ்சும் சிறிய பறவையாக அல்ல, ஆனால் கதைகள் நிறைந்த இதயத்துடன் அலைந்து திரிபவராக. அவர் தனது விருப்பமான கிளையில் மீண்டும் ஒருமுறை அமர்ந்தார். இப்பொழுது ஒரு புதிய கண்ணோட்டத்துடன் மற்றும் அவரைச் சுற்றியுள்ள அனைத்து உயிரினங்களுடனும் தனது சாகசங்களை பகிர்ந்து கொண்டார். அவர்களின் சொந்த கனவுகளை பின்பற்ற அவர்களைத் தூண்டினார்.